அமைதியை இறைவன் அருளட்டுமாக. இனிய நெஞ்சங்களே, நாம் செய்ய வேண்டியவை அண்டை வீட்டார்கள் நமது வாழ்வின் மிக முக்கியமானவர்கள். அவர்களின் பக்கம் நாம் திரும்பி பார்க்க வேண்டிய கால அவசியத்தில் இருக்கின்றோம். இல்லை என்றால் நம் மீது வேண்டுமென்றே வெறுப்பு துவேஷத்தை தூவி விடுபவர்களின் விளைநிலமாக மாறி போய்விடுவார்கள். சுவர்கள் இணைந்திருந்தும் இதயங்கள் பிரிந்து கிடந்தால் என்னாவது? நாம் அண்டை வீட்டாரிடம் நம்முடைய உறவு எப்படி இருக்கின்றது? பகை கொண்டு பல நாளாய் அவர்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நம்மை எட்டி பார்க்கும் வேடிக்கை மனிதர்களாக ஆனதற்கு நாம் காரணமாக ஆகிவிட்டோமே. அமைதி பகலிலும் பயமுறுத்தும் இரவிலும் நமக்கு பாதுகாப்பு அரணாக திகழ வேண்டியவர்கள் நம் மீது இடர்பட்டு முரண்பட்டு நிற்பது ஏன்? மலராக நிழல் தரும் மரமாக நமது இதயத்தை தொட வேண்டியவர்கள் முரடாக முகம் கண்டு பார்ப்பது ஏன்? நமது அண்டை வீட்டார்களில் இதர மத சகோதரர்கள் இருந்தால் நம்மை வைத்துத்தான் அவர்கள் நமது மார்க்கத்தை அளவிடுவார்கள். அவர்கள் இஸ்லாத்தை மிக தவறாக பேசுகிறார்கள். அதற்கு நாம் ஒவ்வொருவரும் காரணியாய் போனால் பொய்ச்சான்று வழங்கிய பொல்லா பாவத்துக்கு ஆளாக நேரிடும். நமது நெஞ்சம் புரிதல்களால் உறுதியாகட்டும். நாம் ஒவ்வொருவரும் உள்மனதோடு உரையாடி பதில் கண்டு அண்டை வீட்டாரின் நலனுக்காக பரப்புரை செய்வோம். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.